ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மோடிகேரில் உள்ள ஃப்ரெஷ் மூமெண்ட்ஸ்ங்கிற ஒரு டூத் பேஸ்ட் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராங்கர் டீத்துங்க, அதோட பார்த்தீங்கன்னா ஹெல்த்தர் கம்ஸ், அப்புறம் ரெஃப்ரெஷிங் ப்ரீத். அதாவது இது யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கான பற்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஈறுகள் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யூஸ் பண்ணுறப்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து 100 கிராம்ங்க. 100 கிராம் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 107, அதாவது 107 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. இந்த பேஸ்ட் வந்து நான் ஒரு சும்மா அதாவது வீடியோக்காக சொல்லவே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் நான் பல்வலியால் சரியான பிரச்சனை இருந்தேன். பல்வலி மட்டும் இல்லைங்க, பல்லில் வந்து மஞ்சள் எல்லோ கலராக இருந்துச்சு. இது யூஸ் பண்ணுறப்ப நம்ம பற்கள் எல்லாம் ஒயிட் ஆகிறது மட்டும் இல்லை, நம்மளோட ஈறுகளில் வர்ற வீக்கம் எல்லாமே போகுதுங்க. சூப்பராக இருக்குங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்து தாங்க சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணுறப்ப என்னென்ன இது கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈறுகளில் வர ரத்தம், அதாவது வந்து நிறைய பேருக்கு ப்ரெஷ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈரில் வந்து ரத்தம் வருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ரத்த கசிவு எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்குங்க. வீடியோக்காக நான் சொல்லவே இல்லை, உண்மையிலே யூஸ் பண்ணி பார்த்தா சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, regular use of Fresh Moments toothpaste helps. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப என்னென்ன ஹெல்ப்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைட் அண்ட் பாக்டீரியா ஜம்ப்ஸ், அதாவது வந்து நம்ம பாக்டீரியாவோட வந்து அதை ஃபைட் பண்ணுது. அது மட்டும் இல்லை, ப்ரிவென்ட் ஃபார்மேஷன் ஆஃப் டேம் கொடுத்துருக்காங்க. க்ளீன் அண்ட் பாலிஷ் டீத், அதாவது நம்மளோட பற்கள் வந்து நல்லா பாலிஷாக நல்லா ஒயிட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிமூவ் டூத் ஸ்டைன்ஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. ப்ரிவென்ட் கேவிட்டிஸ், கேவிட்டிஸ் வந்து இதாகுது. அப்புறப்பட்ட ஃபைட் பேட் பிரீத், அதாவது வாய் துர்நாற்றம் எல்லாமே போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இது வந்து எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாம், அதை வந்து முக்கால்வாசி இதை ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thank you.